பார்க்குற இந்த பிளேஸ் பல்லாவரத்துலேருந்து ஒரு 3 to 4 கிலோமீட்டர்ஸில் இருக்க கவுல் பஜார். இது ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஹிடன் பிளேஸ் மாதிரி தான் இருக்குது. இந்த ரிவர் போகுது, பக்கத்துலேயே ஒரு ஃபாரஸ்ட்டு ஜோன் இருக்குது. ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ் இது. ரீசெண்டாக தான் இப்போ இங்கே ஃப்ளைஓவர் கட்டிருக்காங்க. நீங்கள் போரூர் ஜங்ஷன் போனோன்னா இந்த ரூட்டை யூஸ் பண்ணிங்கன்னா சர்வீஸ் ரோடு போகுது. வித்தின் ஒரு 30 மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிற மாதிரி இருக்குது. பல்லாவரத்துலேருந்து போரூர் போகிறீங்கன்னா இந்த ரூட்டை யூஸ் பண்ணுங்கள். ஜிஎஸ்டி ரோடில் டிராஃபிக்கு, பைபாஸ்லையும் ஓரளவு டிராஃபிக் இருக்கும். இந்த ரோடு வந்து சுத்தமாக டிராஃபிக் இல்லை. ரொம்ப வந்து ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸு. குன்றத்தூர் போரூர் போகணுன்னா இந்த கவுல் பஜார் வழியாக போனீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ரூட் தெரியாது. அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருக்குது. பக்கத்துலேயே ரிவரும் போது நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஏர்போர்ட் பக்கத்தில் இப்படி ஒரு கவுல் பஜாரில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்குன்னே தெரியாது. முன்ன சிட்டிசன் படம்லாம் கூட இங்கே தான் ஷூட்டிங் எடுத்ததாக சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான பிளேஸ் இது. நீங்களும் டைம் கிடைச்சா இந்த சைடு விசிட் பண்ணுங்கள். போரூர் போகணுன்னா இந்த ரூட் யூஸ் பண்ணிங்க. ரொம்ப ஒரு ஷார்ட் ரூட் இது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் இது போல் டெம்பிள் மற்றும் ட்ராவல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.